ஓம் வராகி அம்மனே போற்றி போற்றி. ஓம் வராகி தாயே போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, இந்த மங்களகரமான தினத்தில் உனது பிரச்சனைகளை தீர்த்து வைக்க வராகி அம்மன் உன்னை தேடி வந்திருக்கிறேன். இந்த பதிவை முழுமையாக கேள் என் தங்கமே. என் அன்பு குழந்தையே, இது உனக்கான பதிவு என்றால் நிச்சயம் இது உன் கண்ணில் பட்டிருக்கும். நீ கேட்க நேர்ந்தால் முழுமையாக கேள் தங்கமே, தவற விடாதே. நீ செய்யும் ஒவ்வொரு காரியத்திலும் என்ன செய்கின்றோம், எதற்காக செய்கின்றோம் என்று நீ செய்வதை தெளிவுடன் செய்வதே உனக்கு சிறந்தது. தவறுகளை ஒப்புக்கொள்ளும் தைரியமும் அதை திருத்திக் கொள்வதற்கான பக்குவமும் தான் வெற்றிக்கான வழி. உன் மனதை அமைதியாக்கி கண்ணை மூடி உன்னுடைய வாழ்க்கையை நினைத்து பார். இங்கு யாருக்கும் யாரும் எதுவும் நிரந்தரமில்லை. ஒரு நாள் எல்லாமே வெற்றிடம்தான். அப்படி இருக்கையில் ஏன் இதற்கு போய் உன் மனதை போட்டு நீ குழப்பிக் கொள்கின்றாய்? ஏன் எந்நேரமும் அது கிடைக்கவில்லையே, இது நடக்கவில்லையே என்று புலம்பிக் கொண்டிருக்கின்றாய்? உனக்கு எது வேண்டுமோ, எந்த லட்சியத்தை அடைய நினைக்கின்றாயோ அதை மனதில் கொண்டு செயல்படு. ஒரு நாள் கண்டிப்பாக அது உன்னை வந்து சேரும். அதுவரை எதையும் நினைத்து புலம்பாதே, கஷ்டப்பட்டு கொண்டே இருக்காதே. இருப்பதை கொண்டு சந்தோஷமாக வாழ். உனது எண்ணங்களை ஒருநிலைப்படுத்தி நம்பிக்கையோடு உனது கடமைகளை நீ செய். நிச்சயம் நீ எதிர்பார்த்த அளவிற்கு விரைவில் உன் விருப்பங்கள் நிறைவேறும். அந்த காலம் வெகு தூரத்தில் இல்லை என்பதை மட்டும் நினைவில் வைத்துக்கொள் தங்கமே. நீ உன்னுடைய ஆற்றலையும் திறமையையும் வளர்த்து கொண்டால் இந்த உலகம் நிச்சயம் உன்னை தேடி வரும். எப்பொழுதும் நான் உன்னை கைவிட மாட்டேன். என்னுடைய ஆசிர்வாதங்கள் என்றும் உனக்கு துணையாக இருக்கும். ஒரு உத்வேகத்துடன் உன்னுடைய புத்தியும் மனமும் சேர்ந்து உன்னை சுற்றியுள்ள துயரங்களை தகர்க்க செயல்பட்டால் அதற்கு பெயர்தான் தைரியம். நீ தைரியமான மனிதனாக எந்த சூழலையும் எதிர்த்து நிற்க கற்றுக்கொள். அதற்காக தைரியத்துடன் உன்னுள் இருக்கும் கோபம், விரக்தி, ஏமாற்றம் மற்றும் உன் மனம் காட்டும் தீய வழிகளிலெல்லாம் செல்ல நினைக்க கூடாது. அது உனக்கு ஒரு நாளும் நல்லதல்ல. நீ செய்யும் ஒவ்வொரு காரியமும் எனக்கு தெரியாமல் நடக்காது. தேவையற்ற சிந்தனைகளை நினைத்து அசை போடுகின்றாய். எனக்கு எதுவுமே நல்லதாக நடக்கவில்லை, பிறகு ஏன் நான் உத்தமனாக நல்லவனாக இருக்க வேண்டும் என்று கேள்வி கேட்கின்றாய். முதலில் அந்த மன குப்பைகளை மூட்டை கட்டி தூக்கி எறிந்துவிடு தங்கமே. அது உனக்கு நிச்சயமாக ஆறுதலாக இருக்கும். அதுதான் உனக்கு நல்லதும் கூட. அற்புதங்கள் உன் வாழ்வில் நிகழ்வதற்கான காலகட்டத்தை நீ இப்பொழுது நெருங்கிவிட்டாய்.
அதுவரை சற்று பொறுமையாக இரு தங்கமே. இனி எல்லாமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். பல ஏமாற்றங்களால் மனம் வருந்துகின்றாய். வருந்தாதே தங்கமே, எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயம் பதில் கிடைக்கும். உன் வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. உன்னை சீரும் சிறப்புமாய் நற்பெயருடன் நிம்மதியான மகிழ்ச்சி மிகுந்த வாழ்க்கையை அமைத்து கொடுப்பதுதான் என்னுடைய கடமை. என் ஆசிர்வாதங்கள் என்றும் உனக்கு துணை நிற்கும். நீ பரிபூரண அன்பும் அருளும் பெற்ற என் உயிர் பிள்ளை. உன்னை நிச்சயம் நான் நன்றாக மகிழ்ச்சியுடன் வாழ வைப்பேன். என் செல்ல பிள்ளையே, உனக்குள்ளேயே ஒரு பொக்கிஷம் அடங்கி இருக்கின்றது. ஆனால் அது என்னவென்று உனக்கே தெரியவில்லை. உன்னால் அதை கண்டுபிடிக்கவும் முடியவில்லை. உன்னை சுற்றியுள்ளவர்களுக்கும் அது புலப்படவில்லை. காரணம், நீ அதை வெளிப்படுத்தியதே இல்லை. என் தங்கமே, நீதான் உனக்கான திறமையையும் உனக்கான பொக்கிஷத்தையும் வெளியில் கொண்டு வர வேண்டும். அடுத்தவர்கள் உன்னை ஊக்கப்படுத்தத்தான் முடியுமே தவிர உன் நிலையில் அவர்கள் இருக்க முடியாது. உன்னுடைய வாழ்க்கையில் பக்குவம் என்ற நிலை என்றால் என்ன என்பதே இப்பொழுது நீ புரிந்து விட்டாயல்லவா? உலகத்தில் எனது சந்தோஷமும் நிம்மதியும் என்னிடம்தான் இருக்கிறது. சூழ்நிலைகளை கையாளும் முறையில்தான் என்னுடைய நிம்மதி அடங்கியுள்ளது. என்னுடைய சந்தோஷத்திற்கும் என்னுடைய சோகத்திற்கும் ஏமாற்றத்திற்கும் அனைத்துக்குமே காரணம் நான் தான் என்ற பக்குவ நிலையை நீ இப்பொழுதுதான் அடைந்திருக்கின்றாய். எதிரில் கூர்மையான ஆயுதங்கள் வந்தாலும் எனது நிலை, எனது மன அமைதிதான் நான் பார்த்துக் கொள்வேன். மற்றவர்களின் எதிர்மறை சொல்லோ செயலோ என்னை எந்த வகையிலும் பாதிக்காது. ஏனென்றால் நான் எந்த தீங்கும் செய்யவில்லை என்ற பக்குவ நிலையை நீ உணர்ந்து விட்டாய். அதையும் தாண்டி மற்றவர்களால் எனக்கு துன்பம் வருகின்றது என்றால் அதை என் தாய் வராகி அம்மன் பார்த்துக் கொள்வாள் என்று நீ தைரியமாக இரு. உனது வருங்கால வாழ்க்கையை நினைத்து கவலைப்படுவதை முற்றிலுமாக நீ கைவிடு. உனது கவலைகளையும் கஷ்டங்களையும் எனது பாதத்தில் நீ வைத்துவிடு. உன்னுடைய நம்பிக்கை, உன்னுடைய பக்தியின் உயர்நிலையில்தான் உன் அழகு பிறக்கின்றது. உன்னிடம் ஒன்று கூறுகின்றேன் தங்கமே, உன் அம்மாவாகவும் உன் அப்பாவாகவும் அனைத்துமாகவும் உன் தாய் நான் இருக்கின்றேன். உனக்காக நான் ஆசீர்வாதம் செய்கின்றேன். உனக்குள்ளேயே ஒரு பொக்கிஷம் இருக்கின்றது. அது இன்னும் சில நாட்களில் வெளிவர தயாராக இருக்கின்றது. உன் தாயின் ஆசீர்வாதத்துடன் இனிமேல் உன்னுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையப் போகின்றது. உனக்கான வாழ்க்கை உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. நீங்கள் என்ன செய்தாலும் எனது நன்மைக்காகவே என்ற எண்ணத்துடன் செயல்பட்டால் என் பிள்ளைக்கு எந்தவித கஷ்டங்களையும் நான் நேர விட மாட்டேன். உன்னுடைய கஷ்ட காலங்கள் அனைத்தும் இதோ முடிவுக்கு வந்துவிட்டது. நீ இழந்த அனைத்தும் உன்னிடம் வந்தடையும் நேரமும் காலமும் இப்பொழுது வந்துவிட்டது. உன் தாய் வராகி அம்மன் நான் இருக்க உனக்கு என்ன துன்பம் வந்துவிடும்? உன்னுடைய வாழ்க்கை மற்றவர்களுக்கு உதாரணமாக போகிறது. நீ அனைவருக்கும் எடுத்துக்காட்டாய் உயர்ந்த நிலைக்கு செல்ல போகின்றாய். எனது நாமத்தை நீ உச்சரித்துக் கொண்டே உனது கோரிக்கைகளையும் வேண்டுதல்களையும் வேதனைகளையும் சொல்லி என்னை நீ அழைத்தால் ஏதோ ஒரு வடிவில் நான் வந்து உனக்கு சகல போகங்களையும் நான் தந்தருள்வேன். இதுவே உன் தாயின் சத்திய வாக்கு. கஷ்டம் வரும் சூழலில் என் நாமத்தை நீ உச்சரித்தால் உன் கஷ்டங்கள் அடுத்த கணமே காணாமல் போகும். நல்லதே நினைக்கும் என் செல்ல பிள்ளைக்கு நான் எப்பொழுதும் நல்லதை மட்டுமே நடத்தி கொடுப்பேன். ஓம் வராகி தாயே போற்றி போற்றி. ஓம் வராகி அம்மனே போற்றி போற்றி.